எதை எதை சொல்லிட்டாருன்னு சீமான வந்து நீ இருக்கிற பாட்ட பாடின எத்தனை பாட்ட பாடுறா இருக்கிற பாட்ட பாடின அதுக்கு உருவமே ஏறிக்கிறீங்க உங்க உருவமே கர்நாடகால ஏறிச்சான் அப்படியே பிணை மாதிரி தூக்கிட்டு போனான் செருப்பு கழட்டி அடிச்சான் தீ வச்சு கொளுத்துனான் உங்க நீங்க கண்டிக்கல உங்க கட்சி கண்டிக்கல உங்க கூட்டணி கட்சி கண்டிக்கல தமிழ்நாட்டுல நான் ஒரே ஒருத்தன் தான் ஏத்து பேசுறேன் எப்படா என் முதலமைச்சர் அசிங்கப்படுத்துவாங்க ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவ் அட் பாலி கட்னை ஏன்னா எனக்கு தன்மானம் இருக்கு சூடு சொரணை இருக்கு இனமான இருக்கு ஒண்ணுமே இல்ல இதெல்லாம் விட துரோகம் இருக்கா கேளுங்க நீங்க கேளுங்க இத்தனை நேத்து வரைக்கும் பதிமூணு பேர் மீனவனை கைது பண்ணிருக்கான் அதுக்கு முன்னாடி இருபத்தி ஆறு பேரு ஆயிரம் பேர் சிங்கள சிறைக்குள்ள இருக்கான் எவ்வளவு படகுகள் பறிப்பு எவ்வளவு வாழை கிழிப்பு எவ்வளவு சித்திரவதை ஒரு பிரச்சனைக்கு தீர்வு ஆனது இல்ல முப்பது நாள்ல நூத்தி முப்பத்தி மூணு பேர் கொலை படுகொல்ல கடைசிக்கு முப்பத்தி நாலாவது பேரா தம்பி ஆரம்பிச்சிட்டாங்க அவர் அறியப்பட்ட தலைவர் நல்லா அந்த செய்தி வெளியில வந்துட்டு அதுக்கு முன்னாடி சட்டம் நூத்தி முப்பத்தி மூணு பேரு சட்டம் இருக்கு ஒழுங்கா இருக்கா நீங்க எல்லாம் கேள்வி கேட்கறீங்க சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு சட்டம் இருக்கு அது ஒழுங்கா இருக்கா சாரே ஹிசாபு எப்படி இருக்கும் நாடு கொலைகாரர்கள் சாரைய வியாபாரிகள்கிட்ட நீங்க ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும் இந்த நசுரின் சார் ஒரு நடிகர் இருக்காரு அவர் கேட்கிறாரு ஒரு பைத்தியக்காரன் நகரத்தை தீ வச்சு கொளுத்திடான் எரியுது மக்கள் பதறி ஓடுறாங்க பைத்தியக்காரன் நகரத்தை கொளுத்திட்டான் ஊரை கொளுத்திட்டா அவன் கையில தீப்பெட்டி கொடுத்த பைத்தியக்காரன் யாரு நம்மதான் தொடர்ச்சியா அந்த பைத்தியக்காரங்க கையில அதிகாரத்தை கொடுத்து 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 என்ன சேட்டை இது கன்னியாகுமரியில பேசின துறை நான் பேசினதான் அவர் சொல்றாரு அந்த நேரத்துல அந்த மலையை வெட்டி ஏற்றுறத நீங்க தடுக்கலையே என் மணலை நீங்க என் மலையை மலன மன மணலா உங்களால எப்படி பார்க்க முடியுது என் தாயின் மாற அறுக்கிறீங்களே பூமி தாயின் மாற அறுத்து கொண்டு போறீங்களே மலையில இருந்தான அறிவி அருவியில இருந்தானே ஆறு ஆறுல இருந்தான நீர் நீர்ல இருந்தான சோறு சூர்ல இருந்தா வயிறு வயிறுல இருந்தா உயிர் உயிர் உயிர்ல இருந்தான வாழ்க்கை அப்ப நீங்க இப்படி பண்றீங்களேன்னு கேட்டதுக்கு அங்க வழக்கு ஆனால் அந்த குண்டாஸ் போடுறத நான் தடுத்துட்டேன் பேசி அங்க இருந்து இங்க சென்னைக்கு வேற வச்சு இங்க இருந்த அந்த எஸ்பி குண்டாஸ் போட்டு உள்ள வச்சாரு ஆறு மாசத்துக்கு மேல திருப்பி இப்ப பேசுனது விக்கிரவாண்டியில இந்த பாட்டை அவர் பாடினது அவரே சொல்றாரு இந்த பாட்டுல வழக்கு போடணும் நீங்க அண்ணன் தான் போகணும் அவர்தான் திருச்சி வாழ்ந்து வந்த நிலையத்துல பாடி காட்டினாரு நீங்க தான் போட்டிருக்கணும் நானே கேக்குறேன் ப்ளீஸ் டூ இட் என்னை கைது பண்ணி உள்ள வைங்கன்னு தான் சொல்றேன் நீங்க அவரை வந்து இங்க வாழ்ந்ததுக்கு இங்க நடவடிக்கை எடுக்காமல அவர் அவர் ஊர் கொடைக்கு போறாரு கோயில் திருவிழாவே அவர் தென்காசியில குளிக்க போனவரை போய் கைது பண்ணி கூட்டிட்டு வந்து அவர் திருச்சியில இருக்க வரும் ரேஷ்பினி அங்க அங்க வார வச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்ன அவசியம் சரி வரும்போது ஒரு காவல்துறை கைது பண்ணால் காவல்துறை வண்டியில என்ன எத்தனை முறை ஏற்றிருக்கீங்க காவல்துறை வண்டியில தான் ஏத்துவீங்க என் சொந்த வண்டியில வர அனுபவிப்படி எல்லாம் ஊடகம் எடுத்துக்கிற அனுமதிக்க மாட்டாங்க வாங்க சீக்கிரம் சீக்கிரம்ன்ட்டு உங்களை மாதிரி ஊடக விழாவை சந்திக்க அனுமதிக்க மாட்டாங்க நீங்கள் அப்படி இருக்கும்போது என் தம்பியுடைய சொந்த வண்டியில இனோவா கவா வாகனத்தில் ஏன் ஏத்துனீங்க ஏத்தி பின்னாடி வந்து லாரியை வச்சு ஏன் இடிக்க வச்சீங்க இதே தான் ஒரே ஃபார்மெல்லாம் ஒரே முறை ஒரே மெத்தட் சவுக்கு சங்கருக்கு ஒரு விபத்தை காட்டி உயிர் அச்சுறுத்தல் பண்றது இவனுக்கு பின்னாடி வந்து லாரி ஏத்தி வச்சு ஒரு அச்சுறுத்தல் பண்றது எப்படி ஏன் உங்க வண்டியில் ஏற்றிட்டு எடுத்தவொடனே செல்போன் அதுக்கு உனக்கு செல்போன் வாங்க காசு இல்லையா செல்போன் அதுக்கு நான் பல முறை அஞ்சு முறைக்கு மேல சிறைக்கு போயிருக்கேன் எடுத்தவொடனே செல்போன் களத்துல போட்டிருக்க சங்கிலி போட்டிருக்காரா இடுப்புல அருணா குடி கட்டிருக்காரா அது எல்லாத்தையும் அவுத்து யார் பொறுப்புன்னு குடும்பத்தில் ஒருத்தர் கொடுத்துட்டு தான் உள்ள கூட்டிட்டு போவாங்க நீ ஏன் செல்போன் எடுத்துட்டு போற எதுக்கு எடுத்துட்டு போற ஓ வேலை என்ன போன தடவை அவன்கிட்ட செல்போனை பறிச்சிங்கல கொடுத்தீல என் பிள்ளைகளுக்கெல்லாம் பறிச்சிங்கல என்ன இறையில திருப்பி கொடுத்தீல என்னது இது ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவ் அட் நைட்